ஓம் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு தங்க பிள்ளையே, உனக்கு என் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதத்தால் நீ நினைத்த அனைத்து காரியங்களும் இந்த 2026ஆம் ஆண்டில் நிச்சயம் நிறைவேறும். என் வேலின் ஒளியால் சூழப்பட்ட இந்த புனித தருணத்தில் இந்த கந்தனின் திருவடிகளில் உன் மனதை வைத்துக்கொண்டு மகிழ்ச்சியுடன் புதிய ஆண்டு 2026ஆம் ஆண்டை வரவேற்கும் இந்த நேரத்தில் உன்னிடம் பேச வந்துள்ளேன். இந்த புதிய ஆண்டு என்பது நாட்கள் மாறுவது மட்டுமல்ல, அது நம் உள்ளத்தில் ஒரு புதிய ஒளி பிறப்பது ஆகும். இந்த முருகன் அருளால் ஒவ்வொரு நிமிடமும் புதிதாகி, ஒவ்வொரு சுவாசமும் என் அருளோடு, ஒவ்வொரு எண்ணமும் சக்தி வாய்ந்ததாக மாறும். முருகன் இந்த வருடம் உன்னை வாழ்க்கையில் உயர்த்துவேன், பல வெற்றிகளை பெற செய்வேன். இந்த வருடம் உன் வாழ்க்கை மிகவும் பிரகாசமாக மாறப்போகிறது. அதை நீங்களே காண்பீர்கள் என் பிள்ளைகளே. நீங்கள் எங்கே சென்றாலும் எதை செய்தாலும் அதில் நீ வெற்றி பெறுவது உறுதி. இந்த ஆண்டு உன் மனம் உறுதியுடன் இருக்கும். உன் எண்ணங்கள் தெளிவாக இருக்கும். நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் இனிமையாக நீ வாழ்க்கையில் முன்னேறுவாய். ஏனென்றால் இந்த முருகன் அருள் இருந்தாலே எல்லாமே சரியாகிவிடும் என்பது உனக்கே தெரியும். சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் உனக்கு தேவையானதை நான் நிச்சயம் செயல்படுத்துவேன். இந்த முருகனை நினைத்தாலே போதும், உன் மனம் அமைதி அடையும். அந்த அமைதிதான் மிகப்பெரிய சக்தி. அந்த அமைதிதான் உன்னை பல வெற்றிகளை பெற செய்யும். உன் வாழ்க்கை அழகானதாக மாறப்போகிறது. இந்த 2026ஆம் ஆண்டில் உன் மனம் அமைதியால் நிரம்பும். உன் வாழ்க்கை என் அருளால் உயரும். நீங்கள் எங்கே இருந்தாலும் முருகன் உங்களுடன் இருப்பேன். இந்த ஆண்டு இந்த உணர்வு உனக்கு தினமும் கிடைக்கும். இந்த முருகன் எப்போதுமே அவசரம் காட்ட மாட்டான். என் செயல் எப்போதும் முழுமையானது. நான் தரும் அருள் நிலையானது. அதனால் தான் சொல்கிறேன், இந்த வருடம் 2026ஆம் ஆண்டில் உன் வாழ்க்கையில் நிலைத்த முன்னேற்றம் உருவாகும். மனதிற்கும் வாழ்க்கைக்கும் சமநிலை கிடைக்கும். இந்த ஆண்டு என் வார்த்தைகளை நினைவில் கொள், இனிமையானதாக இருக்கும். நீ செய்யும் செயல்கள் நேர்மையானதாக இருக்கட்டும். உன் எண்ணங்களில் என்னை நினைத்துக்கொள், நீ நிச்சயம் உயர்வாய்.
அதுவே இந்த முருகன் காட்டும் பாதையாகும். அந்த பாதையில் நீ நடந்தால் வாழ்க்கை தானாகவே அழகாக மாறும். உன் முகத்தில் புன்னகை இயல்பாகவே இருக்கும். அந்த புன்னகை உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் மகிழ்ச்சியை தரும் ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு திகழும். இந்த ஆண்டு நீ உங்களை நம்புவீர்கள். உன் திறமைகளை மதிப்பீர்கள். உன் கனவுகள் நிச்சயம் நினைவுக்கு வரும். என்னுடைய வேல் என்பது அது உனக்கு ஒரு வழிகாட்டி. அது நேரான பாதையை காட்டும். அந்த வழிகாட்டுதலில் நீ 2026ஆம் ஆண்டில் முழுவதும் நீ நட. உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். உன் முடிவுகள் தெளிவானதாக இருக்கும். இந்த முருகன் உன் அருகில் இருப்பதை நீயே உணர்ந்து கொள்வாய். உன் உள்ளம் தைரியமானதாக மாறும். அந்த தைரியம் உங்களை உயர்ந்த முடிவுகளுக்கு கொண்டு செல்லும். இந்த ஆண்டு நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் நல்லதையே காண்பாய். 2026ஆம் ஆண்டில் உன் வாழ்க்கையின் உறவுகள் இனிமையாகும். குடும்பத்தில் ஒற்றுமை வளரும். நட்பு வலுப்படும். அன்பு அதிகரிக்கும். இந்த முருகன் இருக்கும் இடத்தில் அன்பு இயல்பாகவே பெருகும். இந்த ஆண்டு உன் உழைப்பு மகிழ்ச்சியானதாக மாறும். உன் முயற்சிகள் திருப்தி தரும். இந்த முருகன் அருள் பெற்றவன் எப்போதும் நேர்மையானவனாக நடப்பான். அந்த நேர்மைதான் உன்னை உண்மையான உயர்வுக்கு கொண்டு செல்லும். அந்த உயர்வு உன் வாழ்க்கையில் தெளிவை தரும். புதிய ஆண்டு தொடக்கத்தில் உங்களை பார்த்து மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். என் மனம் அமைதியாக இருக்கிறது. என் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். இந்த முருகன் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன். இந்த முருகன் உன்னை ஆசீர்வாதம் செய்கிறேன். உன் இல்லத்தில் மகிழ்ச்சி நிரம்பட்டும். என் வேலின் ஒளியால் உன் பாதையை பிரகாசிப்பேன். ஞானம் உன் உள்ளத்தில் நிரம்பும். மகிழ்ச்சி உங்கள் வாழ்க்கையில் நிலைத்திருக்கட்டும். இந்த புதிய ஆண்டு 2026 முழுவதும் இந்த முருகன் அருளால், ஒளியால், நம்பிக்கையால், ஆனந்தத்தால் நிரம்பிய ஆண்டாக உன்னை நான் ஆசீர்வாதம் செய்கிறேன். ஓம் சரவண பவ.